அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அட்டகாசமான சர்க்கரை சாதம் செய்வோம். செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு தேவையானவை ஜீரக சம்பா அரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வெல்லம், முந்திரி, தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஏலக்காய் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஒரு பாத்திரத்தில் வந்து வெள்ளைப்பாகம் வந்து ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசிக்கு 3/4 கப்பு அளவுக்கு வெள்ளைப்பாகம் போதுமானது. அது வந்து கரையிற மாதிரி ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்து கரைஞ்ச உடனே வெள்ளைப்பாகம்லாம் வெல்லம்லாம் கரைஞ்ச உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுப்போம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து அடுப்பை ஆன் பண்ணி 2 டீஸ்பூன் பசு நெய் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டாலும் விடலாம், கோகோனட்டு. நான் வந்து சாதாரணமாக வந்து சமையலுக்குள்ளே ஆயில் தான் விட்டுருக்கேன். சூப்பராக வாசனையாக இருக்கும், அதனால் சொல்கிறேன். இல்லை நெய் மட்டும் விட்டாலும் விட்டுக்கலாம். இப்போ வந்து பாதி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கின்னு, துருவிலாம் போடக்கூடாது, சின்ன சின்னதாக கட் பண்ணி இது பொன்னிறமாகவும் இருக்கக்கூடாது, நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கின்னு, நல்லா வதக்கின பிறகு இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். அடுத்தது முந்திரி வந்து ஒரு 7-8 எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி அதை கோல்டன் ப்ரௌன் கலருக்கு அதை வதக்கி எடுத்து வச்சுக்கினேன். இப்போ தேங்காவை எடுத்து வச்சுட்டு அடுத்தது முந்திரியும் நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய FM சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் எனது வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு அனைவரும் லைக் பண்ணுங்கள். எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும், லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முந்திரி வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு, அதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு வந்து 2 பட்டை சின்னதாக, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கொடுத்துட்டு வெள்ளைப்பாகு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் 2 கப்பு, 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துருக்கோம். சுவைக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கின்னு, அதுக்கு முன்னாடி அந்த பட்டை ஏலக்காய் கிராம்புலாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, கடலப்பருப்பு 2 டீஸ்பூன் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சிருன்னு 10 நிமிஷம். அதை எடுத்து போட்டுக்கின்னு, சாதாரணமாக போடக்கூடாது, ஊற வச்சுட்டு தான் போடணும். அப்போ தான் வந்து சுவை வந்து சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பை போட்டுட்டு நம்ம வெள்ளைப்பாகை வந்து 2 கப் அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். அரிசி வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வேக பத்தலைன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு கூடுதலாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 2 கப்பு போதுமானதாக இருந்துச்சு. இப்போ சுவைக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம வந்து ரைஸ் எடுத்து போடுவோம். இப்போ வந்து ரைஸ் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸையும் எடுத்து இதில் போட்டுடுவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதோட வந்து தேங்காய் வறுத்துருக்கோம் இல்லையா, தேங்காய் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து இது போட்டுப்போம். நீங்கள் திராட்சை வேணும்னா திராட்சையும் வதக்கி விட்டு அதையும் போட்டுக்கலாம். நான் திராட்சை இதில் போடலை. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து அரைத்த ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். இப்போ தான் தேங்காவையும் முந்திரியும் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு திரும்பவும் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இடையிலையும் நம்ம கிளறி விடணும். அதனால் பார்த்து பக்குவமாக செய்யணும். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடுவோம். ஹையில் வைக்க வேண்டாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான சர்க்கரை சாதம் இது. சூப்பராக இருக்கும், செய்து கொடுங்க. இடையில நம்ம கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டு திரும்பவும் மீடியமாக அடுப்பை வச்சுட்டு நம்ம தம்மில் போட்டுருன்னு. அருமையான சர்க்கரை சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அருமையாக பொல பொலன்னு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி சர்க்கரை சாதம் குழந்தைங்களுக்கும் பெரியவர்களுக்கும் செய்து கொடுங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். அருமையாக ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.